நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் கை கால்கள் மற்றும் உடல் வலிக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் வந்துட்டு வீட்டிலேயே வந்து ஒரு ட்ரிங்க் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்கை குடிச்சிங்கனாவே போதும், ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு கை கால் வலி எல்லாமே பறந்துடும். அதுக்கு நாம் எடுத்துக்கூடிய பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு பட்டை, அடுத்தது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதில் வந்து முக்கியமான பொருளே பார்த்திங்க அப்படின்னா இந்த சுக்கு தான். இந்த சுக்கு வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து நல்லா இடித்து வந்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு 4லேருந்து ஒரு 5 மிளகு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இது மட்டும் இருந்தாவே போதும், உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், கை கால் வலி எல்லாமே வந்துட்டு நம்ம குடித்த 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து பறந்துருங்க. இது எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி நமக்கு ஒரு டம்ளராக வர வரைக்கும் நாம் வந்துட்டு இதை நல்லாவே வந்து காய்ச்சணுங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருளையும் நம்ம வந்துட்டு அப்படியே வந்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு போட்டுல ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்துட்டு மிதமான சூட்டில் வந்து நம்ம கொதிக்க விடணும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சமயத்தில் ஒரு 1/4 சிட்டிகை வந்துட்டு மஞ்சள் தூள், அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிதுன்னா இந்த கற்பூர வள்ளி இலை இதையும் வந்து நீங்கள் கட் பண்ணி போடலாம். இது வந்து சளியெலாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து உடனே வந்து நமக்கு கரைச்சி எடுத்துரும். ஸோ இதை வந்துட்டு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னா நல்லா கம்ப்ளீட்டாக வந்து கொதிச்சு அந்த தண்ணியில் வந்து எல்லா சத்துக்களும் ஃபுல்லாகவே வந்து இறங்கிருங்க. ஸோ இப்போ பார்க்கலாம், நமக்கு நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபில்டரை வச்சு நீங்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தேன் அல்லது வந்துட்டு நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எது வேணாலும் நீங்கள் வந்து கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். உங்களுக்கு கை கால் வலி, உடல் வலி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்னால் வரக்கூடிய பேக் பெயின், ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து குடிச்சு ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாமே வந்து பறந்துருங்க. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணலாம். இதை வந்து குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கொடுத்தீங்கன்னா போதும், சீக்கிரம் வந்து சரியாயிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.